தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழாவிற்கான கொடி ஏற்றப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஷேக் மதார் வழங்க கேட்போம். ஷேக் மதார், தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன? இந்த கொடியேற்றம் தொடர்பான விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள குலசேகரப்பட்டினத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவில் ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக தசரா திருவிழா நடைபெறும். மைசூருக்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி குலசேகரப்பட்டினத்தில் தசரா விழா வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த தசரா விழாவின் கொடியேற்று விழா இன்று துவங்கியுள்ளது. இந்த கொடியேற்று விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கொடிமரத்தில் கொடி ஏற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து பக்தர்கள் வந்து இன்று முதல் காப்பு கட்டி விரதம் இருப்பார்கள். பத்து நாள் தசரா திருவிழா களை கட்டி நடைபெறும். இந்த தசரா திருவிழாவில் காப்பு கட்டிய அவர்களும் தெய்வ வேடங்கள் காளி, முருகன், விநாயகர், கிருஷ்ணன், ராமர், வள்ளி மற்றும் விலங்குகளுக்கான குரங்கு, கரடி, சிங்கம், ராஜாராணி உள்ளிட்ட பல்வேறு வேடங்கள் அணிந்து காணிக்கை பிரித்து பத்தாவது நாளாக வரும் இரண்டாம் தேதி தசராவின் முக்கிய நிகழ்வான சூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இதற்காக தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் சார்பில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து மற்றும் சுகாதாரம், குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமில்லாமல் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான் தலைமையில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.